ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி மாங்காய் பச்சடி தான் வைக்க போகிறோம். மாங்காய் வந்து மாங்காவை சீச்சு எடுத்தாச்சு. எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மாங்காய் பச்சடி வைக்க போகிறோம். வாங்க பார்ப்போம். எங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குன்னா, நேற்றும் இன்றைக்குமே மழையாக தான் இருக்குது. நல்லா கூலிங்காக இருக்குது. இவ்வளோ வெயில் அடிச்சதுக்கு ஒரு வாரமாக கொஞ்சம் நல்லா இருக்குது. Super climate. இப்போ மாங்காய் பச்சடி வைக்க தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். நாங்கள் தேங்காய் எண்ணெயில் தான் மாங்காய் பச்சடி வைப்போம். அதனால் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றியாச்சு. இப்போ கடுகு 2 போட்டுக்கிட்டோம். 2 வத்தல் போட போகிறேன். இப்போ 2 வத்தல் போட்டுக்குவோம். ஒரு வத்தல் தான் போட்டிருக்கேன். இப்போ வத்தலும் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வத்தப்பொடியெல்லாம் போட்டு நம்ம இது பண்ணியாச்சு. நல்லா மடங்கி வந்துருச்சு. இப்போ சீனி போட்டுக்குவோம். தேவையான அளவு போட்டாச்சு. உப்பு வத்தப்பொடியும் தேவையான அளவு போட்டோம். அதுக்கப்புறம் சீனி போட போகிறேன். இப்போ சீனியும் தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். மாங்காய் பச்சடி இனிப்பாக இருக்கும். இது சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு மாங்காய் பச்சடினாவே முக்கால்வாசி எல்லாருக்குமே பிடிக்கும் பொதுவாக. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் எப்படி வச்சுருக்கேன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஒன்றும் இதில் சேர்க்கல, வெங்காயம்லாம் நான் போடலை. வெங்காயம் தென்பட்டால் அது சாப்பிட 2 நாளைக்கு நாள் இதை வச்சுக்கலாம். அதனால தான் வெங்காயம்லாம் போடலை. ஓகே ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.